E F Yasar YouTube channel இணையதள யூடியூப் வழியாக நமதூர் நிகழ்ச்சிகளை உங்கள் மொபைல் போனில் கண்டுகளிக்க உடனே இஎஃப் யாசர் யூடியூப் சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நமதூர் நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் கண்டு களியுங்கள். முடிந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.
لله رب العالمين، الصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وقال الله تعالى في شأن حبيبه تعليما وتكريما: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وعلى آل سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم عليه. الحمد لله. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மிகப்பெரிய கிருபை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் அவனுடைய ஹபீபாகிய ஈருலக இரட்சகர் கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹைர் உம்மத்திலே பிறக்க செய்து அதை உயர்வாகவும் மதிப்பாகவும் எண்ணக்கூடிய ஒரு வாழ்க்கையை நசீபாக்கி காமிலான ஷேகுமார்களினுடைய சொஹபத்திலே, அவர்களினுடைய தர்பியத்திலே, அவர்களினுடைய கரம் பிடிக்கக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு நசீபாக இருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ். அன்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய ரொம்ப விருப்பமான அடிமை யார் என்றால் உண்மை பேசக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். யார் உண்மை பேசுகிறார்களோ அவர்களை அல்லாஹ் நேசிப்பது மாத்திரமல்லாமல் அந்த உண்மை பேசக்கூடியவர்களோடு உங்களை நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வ கூனு மஅஸ் சாதிகீன். முஃமின்களை அழைத்து அல்லாஹ் தஆலா தக்வா செய்ய சொல்லி அதற்கு பிறகு வ கூனு, நீங்கள் ஆகிவிடுங்கள், மஅஸ் சாதிகீன், உண்மையாளர்களோடு ஆகிவிடுங்கள். இந்த உண்மையாளர்கள் யார்?
எந்த விஷயத்துல உண்மையாளர்கள், எது உண்மை, எல்லா படித்தரத்திலும் எல்லா நிலையிலும் உண்மை பேசக்கூடியவர்கள். ஷரீஅத்திலும் சரி, தரீகத்திலும் சரி, ஹகீகத்திலும் மாரிஃபத்திலும் எல்லா நிலையிலும் அந்தந்த நிலைக்குண்டான உண்மையை அப்படியே உரைக்கக்கூடிய உண்மையாளர்களோடு நீங்கள் ஆகிக் கொள்ளுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், அப்படிப்பட்ட உண்மையாளர்களோட தான் அல்லாஹ் தஆலா நம்மளை ஆகி வைத்திருக்கிறான். அவர்களுடைய சுகத்தில் தான் நாம் இன்னைக்கு அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய பதல் ஃபைலானே ஓது காலம் ஃபைலானே நூரி முஹியதீன் அப்துல் காதர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சிறு வயதுல அவங்க அம்மாட்ட போய், அம்மா நான் வெளியூர்ல போய் கல்வி கற்க போறேன், மார்க்க கல்வி கற்க போறேங்கிறாங்க. அப்ப அந்த மாதிரி அந்த நேரத்துல அந்த அம்மாவுக்கு கூட பிறந்த கணவரும் அதாவது அந்த அம்மாவுடைய கணவரும் மூத்து, முஹியதீன் அப்துல் காதர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய அண்ணன் அப்துல்லா ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அவங்களும் சிறு வயதிலேயே மூத்து, அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆள் முஹியதீன் அப்துல் காதர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா. அப்ப அவங்க போய் கேட்கும் பொழுது தன்னுடைய ஒரே மகனை பிரிவதற்கு சிறிதளவு தயக்கம் இருந்தாலும், ஆனால் அவர்கள் செல்லக்கூடிய பாதை அல்லாஹ்வை அடையக்கூடிய, அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய, எத்தனையோ உள்ளங்களை மாற்றக்கூடிய ஒரு வேலையை செய்யக்கூடிய ஒரு மகன் என்பதாலும், ஒரு பக்கம் தன்னுடைய மகன் அவரை விட்டு பிரிய முடியவில்லை. அதை தாண்டி அவர்கள் யார்? அல்லாஹ்வுடைய நேசராக போகிறவர்கள். அல்லாஹ்வுடைய நேசர்கள் எத்தனையோ உள்ளத்தை, எத்தனையோ முஃமின்களினுடைய, எத்தனையோ மக்களினுடைய உள்ளத்தை கொள்ளை கொள்ள போகிறது போகிறார்கள். அப்ப சந்தோஷமா போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு நல்ல அதிகமான உபதேசங்களை செய்து அனுப்புறாங்க. அதுல அந்த உபதேசத்திற்கு பிறகு சொல்லி அனுப்புறாங்க, உன்னுடைய பயண செலவுக்கு காசு தேவைப்படும். அத்தா அவங்க வாப்பா எண்பது தங்க காசு விட்டுட்டு போயிருக்கிறாங்க, அதை நீ உன்னுடைய பயண செலவுக்காக எடுத்துட்டு போங்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல முஹியதீன் அப்துல் காதர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இல்ல நாற்பது காசு தான் என்னுடையது, நாற்பது காசு யாரோடது? என் காக்காவோடது, அது என் பங்கு கிடையாது. காக்கா இல்ல, அண்ணன் இல்ல, அண்ணன் மோத்தா போயிட்டாங்க. இருந்தாலும் அந்த இடத்திலும் ஷரியத்தில் பேணி ஷரியத்தினுடைய உண்மையை பேணி வாழக்கூடியவர்களாக வாழ்ந்தாங்க. அதே மாதிரிதான் நம்மளுடைய ஷேகுமார்கள் அவர்கள் வாழ்ந்தது மாத்திரம் அல்லாமல், வாழ்ந்து கொண்டிருக்கிறது மாத்திரம் அல்லாமல், அவர்களுடைய முரீதுகள் அவர்களை சந்திக்கக்கூடிய முஹப்பீன்களையும் ஷரீஅத்தில் பரிபூர்ணமான பரிபூர்ணமானவர்களாக, சரீரத்தில் பேணிக்கையானவர்களாக ஆக வேண்டும் என்ற முயற்சியை அதிகமாக எடுப்பார். அப்ப அந்த நாற்பது பொற்காசு அவங்க அம்மா இந்த இடத்துல வச்சு தச்சு விட்டுட்டாங்க. போயிட்டாங்க. இந்த சம்பவம்லாம் நாம கேள்விப்பட்டிருப்போம். போன இடத்துல ஒரு அறுபது வரி போக்கு வரி திருடுது. அவங்க வந்து அந்த கபீலா அந்த கூட்டத்தினரை சூறையாடுறாங்க. அவங்க கொண்டு வந்த பொருள் எல்லாத்தையும் சூறையாடுறாங்க. இவங்க பாக்குறாங்க, சின்ன வயசு பையன், பதினெட்டு வயசு பையன். இவங்கள்ட்ட கேட்கறாங்க, நீங்க ஏதாவது வச்சிருக்கியாப்பா? பார்க்கவே எப்படி இருக்கிறாங்கன்னா அவன் ஒரு நையாண்டியாக கேட்கிறான், ஓ ஃபக்கீரு, உன்னை ஏதாவது இருக்கவா செய்யுது, உன்னெல்லாம் இருக்கவா செய்யுங்கிற மாதிரி உன்னை ஏதாவது இருக்கவா செய்யுது. அப்ப அவங்க சொல்றாங்க, எனக்கு நாற்பது பொற்காசு இருக்கு, நாற்பது தங்க காசு இருக்கு. எங்க இருக்கு? இங்க இருக்கு. ஓப்பா நீ அவன் என்ன சொல்ல, யாராவது தங்க காசு இருந்து இந்த அளவுக்கு உண்மையா யாராவது சொல்லுவானா? அவங்க நம்பவே இல்லை, போயிட்டான். ஒரு திருடன் போயிட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு திருடன் வந்தான். வந்து உன்னை என்னப்பா இருக்கு? அதே மாதிரி பதில் சொன்னாங்க. ஓப்பா, அவன் ஏதோ சாதாரண விஷயமாக எடுத்துட்டு போயிட்டான். அவங்க எல்லாரும் அந்த கொள்ளை அடிச்ச பொருளை சேமிச்சு அவங்களுடைய கூட்டத்தினுடைய தலைவர்கிட்ட போய் நின்று பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த பொருள்கள் எல்லாம் பிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கும்போது அதுல வந்து சொல்றான், இங்க நடந்த ஒரு காமெடியான ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், ஒரு சின்ன பையன் நாற்பது தங்க காசு வச்சிருக்கிறேன்னு சொல்றான், நாற்பது தங்க காசு வச்சிருக்கிறேன்னு சொல்றான். ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. விட்டுட்டு வந்து அவன் என்ன செய்ய வச்சிருக்க போறான். திருப்பி இன்னொரு திருடனும் அந்த நேரத்துல எந்திரிச்சு, ஆமா என்னையும் ஒரு பையன் சொன்னான், என்னையும் அதே மாதிரி ஒரு பையன், ஒரு சிறு வயது வாலிபர் என்னையும் அதே போல் சொன்னார். அப்ப அந்த கூட்டத்துக்கு அந்த அறுபது பேர்ல ஐம்பத்தி ஒன்பது பேர் பிளஸ் ஒரு தலைவர். அந்த தலைவர் சொன்னா அவரை கூப்பிட்டு வாங்க, அவர் என்ன செய்ய, நீங்க கூப்பிட்டு வாங்க. அப்ப அவரை கூப்பிட்டு வர்றாங்க. முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அதே விசாரணை நடக்குது. ஆமா இருக்கு, எங்க அம்மா தந்திருக்கிறாங்க. ஏப்பா இந்த மாதிரி சூழ்நிலையில நீ உன்னை எந்த விஷயம் உண்மையை சொல்ல வச்சு? அவன் தன்னுடைய பொருளை பாதுகாக்கணும்னு நினைப்பான். அவரவர் தன்னுடைய பொருளை கொள்ளையடிப்பதிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்ற ஆர்வமும் ஆசை பயமும் இருக்கக்கூடிய ஒரு நிலையில நீ மட்டும் இந்த அளவுக்கு உண்மையை பேசக்கூடிய நிலை உனக்கு எப்படி வந்தது? முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, என்னுடைய தாய் இந்த தங்க காசு நாற்பது தங்க காசை தந்துட்டு எந்த காரணத்தை கொண்டும் நீ பொய் சொல்லக்கூடாது, எந்த காரணத்தை கொண்டும் எந்த சூழ்நிலையிலும் நீ பொய் உரைக்க கூடாது. நாளைக்கு நான் உன்னை மனுஷனாக சந்திக்கும் பொழுது நான் கேட்பேன்.
நாளைக்கு உன்னை மனுஷனாக நான் சந்திக்கும் பொழுது கேட்பேன், நீ எந்த சூழ்நிலையிலும் நீ பொய் சொல்லக்கூடாது என்று அவர்கள் அந்த உண்மையான நிலையை எடுத்து வைத்து அப்படியே அமைதியாக நின்றாங்க. இதை பார்த்த அந்த தலைவன் அப்படியே கொஞ்ச நேரம் அவங்கள பார்த்துட்டு அப்படியே அழுக ஆரம்பிச்சிட்டான். அழுக ஆரம்பிச்சுட்டு சொன்னா, நான் என்னுடைய நீ உன்னுடைய அவங்களுடைய அம்மாவுக்கு கொடுத்த வாக்க மீறக்கூடாதுங்கிறதுக்காக இந்த அளவுக்கு பேணிக்கையா இழந்திருக்கிறீங்க. நான் என்னுடைய ரப்புல் ஆலமீனான அல்லாஹ்வுக்கு எவ்வளவோ மாறு செய்து விட்டேன். நான் அவருக்கு எந்த நிலையிலும் நான் பொருட்படுத்தல, நான் அல்லாஹ்ட்ட மனம் திருந்துறேன் சொல்லிட்டு அந்த இடத்திலேயே முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய கையில தௌபா செய்யறான் அந்த தலைவர். அதை பார்த்து அந்த பக்கம் ஒரு பேர் சொன்னாங்க, எல்லா நிலையிலும் நாங்க உங்களை தான் தலைவராக வச்சிருந்தோம், இப்பொழுதும் நாங்க யாரெல்லாம் தலைவரா உங்களை தலைவராக வைத்து இவர்களுடைய கையிலே நாங்கள் தௌபா செய்கிறோம். இதுல நாம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன, அவர்கள் ஒரு உண்மை சொன்ன உண்மை சொன்னது எந்த விஷயத்துல? சரியத்துடைய விஷயத்துல. எங்க அம்மா பொய் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க, அதனால நான் அந்த பொய்யை அதை பேணிக்கையா இருந்தேன். அது சரியத்தினுடைய விஷயமாக இருந்தாலும் அதில் அத்தனையும் அடங்கி இருக்கிறது. அதுதான் உண்மை, அவர்கள் தான் உண்மையாளர்கள். இதுல நாம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன, அப்படி உண்மையாளர்களை பார்க்கும் பொழுது முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு பயான் பண்ணல, எந்த உபதேசமும் செய்யல, எந்த ஒரு காரியமும் செய்யல, உண்மையாக வாழ்ந்து இருந்தாங்க. அந்த உண்மையான நிலையை அவர்களுக்கு முன்னாடி காமிச்சாங்க. அதனுடைய பரக்கத் அந்த அறுபது பேரும் திருடர்களாக இருந்த அறுபது பேரும் இவர்களினுடைய கை பிடித்து தௌபா செய்தது மாத்திரம் அல்லாம பிற்காலத்தில் சரி சரித்திரத்தில் பிற்காலத்துல மிகப்பெரிய அல்லாஹ்வுடைய வலியாக வந்தாங்க. முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அவர்களே சொல்லும் பொழுது, முதல் முதலில் என்னுடைய கை பிடித்து தௌபா செய்தவர்கள் இந்த அறுபது பேரும். அப்ப உண்மையாளர்கள் உண்மையாக வாழ்ந்தால் அதனுடைய பிரயோஜனம் அந்த நொடியிலேயே அவங்க பார்த்தாங்க. அதே வாழ்க்கைய அவங்களுடைய ரூஹானியத்தான வாரிசான நம்மளுடைய ஷேகும் அந்த மாதிரி ஒரு வாழ்க்கைய அனுபவ ரீதியா நாங்களும் அனுபவிச்சிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், நாங்கெல்லாம் சிறு வயதுல பதினெட்டு வயசுல பையத்து வாங்கினது அதே போன்று உண்டான ஒரு சம்பவம் தான். என்ன அவங்கள பார்த்தோம், பையத்து வாங்குவோங்கிற எண்ணம் எல்லாம் சிறு வயது, டென்த்து படிச்சுக்கிட்டு இருக்கிறோம்னு நினைக்கிறேன், சின்ன வயசு பார்த்தோம், பையத்து வாங்கணுமா? ஆமா வாங்கணும். அதோட மனம் திருந்தி இப்படிப்பட்ட எத்தனையோ மக்கள் இன்னைக்கு பெரிய உலமாக்களாகவும் பெரிய மார்க்க அறிஞர்களாகவும் உலகத்தினுடைய தலைதேர்ந்த இன்ஜினியர்களாகவும் டாக்டர்களாகவும் இருக்கிறாங்க. அது நம்மளுடைய ஷேகுனாவினுடைய அவங்க உண்மையாக அல்லாஹுக்கும் அவனுடைய ரசூலுக்கும் அவங்களுடைய ஷேகுக்கும் உண்மையாக வாழ்ந்து அதன்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வானாக. இந்த மஜ்லிஸினுடைய பைவானே ரௌதி பைவானே நூரி நூரி நாயகத்தினுடைய துவாவை பெற்றவங்க தான் இவங்க.
நூரி நாயகம் இவங்களை அல்லாஹ் தாலா இப்ப சிறு வயதுல நூரி நாயகம் குளிக்கக்கூடிய ஒரு சின்ன குட்டை அதுல இது இருக்குது. அதை கிளீன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது லேசா தவறிட்டாங்க, தவறி விழுந்துட்டாங்க. உடனே அதை எழுப்பிட்டு நூரி நாயகத்தை கொண்டு போய் இந்த மாதிரி விஷயத்தை சொன்னதோட இவங்க எப்படி இந்த குளத்துக்குள்ள குளிச்சாங்களோ அதே மாதிரி அல்லாஹ்வுடைய இர்ஃபானுங்கிற அந்த அஹ், கடலுக்குள்ள அல்லாஹ் குளிக்கக்கூடிய தௌஃபீக்கை தருவான் என்று நூரி நாயகத்தினுடைய கையில் பையத் வாங்கினது மாத்திரம் இல்லாம அவங்களுடைய துஆவோடு அவங்களுடைய தனிப்பட்ட பார்வையோடு அல்லாஹ் தஆலா நமக்கு ஒரு காமிலான ஷைக் அல்லாஹ் நசீபாக்கி இருக்கிறான். நாமும் உண்மையான இஹ்லாஸான நிலையில அவங்களுடைய மஜ்லிஸ்ல அவங்க முன் முகம் பார்த்து நின்றா ஓதுலாவும் இன்னைக்கு நம்ம கூட நம்மளோட இல்லை, அவங்க நம்மளை விட்டு மறைந்து நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. யாரின் மூலமாக? நம்மளுடைய ஷேகுனா அவர்களின் மூலமாக. நூரி நாயகம் நம்ம கூட நம்ம கூட ஜிஸ்மாக இல்லை, ஆனா அவங்களுடைய நூறானியத்தால நம்ம கூட நம்ம ஷேகுன் மூலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இவங்களின் மூலமாக எத்தனையோ மக்கள் பிரயோஜனம் அடைந்து அடைந்தார்கள், அடைந்து கொண்டிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்களிலும் அல்லாஹ் அடையக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நசீபாக்குவானா. உங்களுடைய ஷேகுனா அவர்களுக்கு நல்ல ஆஃபியத்தையும் ஆயுசையும் நசீபாக்குவானா. இந்த மஜ்லிஸை பிரயோஜனமானதாக ஆக்கி யா அல்லாஹ் அவர்களினுடைய பொருத்தத்தையும் அவர்களினுடைய பார்வையின் மூலமாக நம்மளுடைய நஃப்ஸை தஸ்கியத் செய்யக்கூடிய, கல்வை தஸ்வியத் செய்யக்கூடிய அந்த நிலையை இந்த மஜ்லிஸ் அந்த மஜ்லிஸில் இருக்கக்கூடிய நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் நசீபாகுவானாக. ஆமீன். பிஜாஹி முஹம்மத் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.